தனது உடல்நிலை குறித்து வெளியாகிய தகவல் அனைத்தும் பொய் என இயக்குநரும் நடிகருமான SingamPuli வீடியோ வெளியிட்டு ரசிகர்களுக்கு விளக்கம் கொடுத்துள்ளார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இயக்குனர் நடிகர் SingamPuli பேசுகிறேன். அதாவது 2 நாளாக ஒரு போலியான facebook அக்கௌண்ட்டில் இருந்து எனக்கு ஏதோ உடல்நிலை சரியில்லாத மாதிரியும், நான் ஆஸ்பத்திரியில் இருக்கிற மாதிரியும், நான் பணம் வேண்டி நிறைய பேர்த்திட்ட கேட்குற மாதிரியும் சில பேர் மெசேஜ் அனுப்பிச்சு ஏமாற்றி பணம் பறிக்கிறாங்க. ஸோ இதை யாருமே நம்ப வேண்டாம். எனக்கு SingamPuli ஆக்டர் அப்படிங்கிற ஒரே அக்கௌண்ட் தான் இருக்குது. எதாக இருந்தாலும் நீங்கள் எதாக இருந்தாலும் எந்த பிரச்சனை என்னை பற்றி கேள்விப்பட்டாலும் என்னுடைய நம்பருக்கு, அதாவது என்னுடைய நம்பர் 9940526263, 9940526263, இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு என்னிடம் முழு விவரத்தை கேட்டுக்கிட்டு அடுத்த கட்ட நடவடிக்கையில் நீங்கள் எடுக்கணும். எந்த போலியான facebook அக்கௌண்ட்டையும் நீங்கள் நம்ப வேண்டாம், நம்பி ஏமாற வேண்டாம். நான் யார்கிட்டையும் பணம் கேட்கல, அந்த கேட்கக்கூடிய நிலைமையிலையும் நான் இல்லை. தயவுசெய்து என் நண்பர்கள், என் உறவுகள், என்னுடைய ஃபேன்ஸு, என் மீது பற்றுள்ளவர்கள் அனைவரும் இதை கவனமாக கவனித்து செய்ய வேண்டும் என்று உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். போலியான facebook அக்கௌண்ட்லேருந்து இந்த மோசமான உலகத்திலேருந்து சில பேர் ஏமாற்றி பிழைக்கிறாங்க. அதுக்கு நீங்கள் இடம் கொடுக்காதீங்க, கவனமாக இருங்க. நன்றி, நன்றி, நன்றி.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.